இந்த பையன் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது இந்த பொண்ணு வந்து ஒரு குங்குமத்தை வச்சு விடுறா. அடுத்து ஒரு பாம்பை காட்டுறாங்க. இப்போ வந்து ஒரு ஒளி வந்து அந்த குங்குமத்து மேலே படுது. அடுத்து ஒரு சாமியாரை காட்டுறாங்க. இப்போ ஒரு ஒளி வந்து இந்த பையன் உடம்புக்குள்ளே பூந்ததுமே அவனுக்கு ஏதோ சக்தி கிடைச்ச மாதிரி இருக்குது. இப்போ அந்த ஊர் மக்கள்லாம் காட்டுறாங்க. ஒரு ஆற்றுக்குள்ளே ஒரு பாம்பு போகிறதையும் காட்டுறாங்க. இப்போ பயங்கரமாக மழை பெய்ய ஆரம்பிக்குது. அந்த ஊர் மக்கள்லாம் ஒரு இடத்துல ஒன்றா கூடி இருக்காங்க. அவங்க எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு குகையை காட்டுறாங்க. அந்த குகைக்குள்ளே தான் ஒரு பெரிய பாம்பு இருக்குது. இப்போ ஒரு பெரிய பாம்பு அந்த ஊர் மக்கள்லாம் இருக்காங்களா அந்த இடத்துக்கு வந்துடுது. வந்த பாம்புலேருந்து ஒரு சாமியார் வெளியில் வரான். அந்த பாம்புல அது ஒரு சாமியார், அவன் தான் பாம்பு உருவத்தில் மாறி இங்கே வந்திருப்பான். இப்போ அவன் ஊர் மக்களில் உள்ள அந்த ஊர் தலைவரை பிடிச்சி அவர் கழுத்தை பிடிச்சி நெரிச்சிக்கிட்டு இருக்கான். அடுத்து இந்த அஞ்சு தலை நாகத்தை காட்டுறாங்க. இதோட சக்தி தான் அந்த பையன் உடம்புக்குள்ளே பூந்திருக்கும். இப்போ அந்த சக்தி கிடைச்சதும் இவ்வளோ நாள் நோயில் கடந்த பையன் இப்போ எந்திரிச்சு வந்துடுவான். இப்போ இதை பார்த்த அந்த சாமியார் என்ன பண்ணுறான்னா அந்த நாகத்தை ஏவி விடுறான் அந்த பையனை அழிக்கிறதுக்காக. ஆனால் அந்த அஞ்சு தலை நாகம் என்ன பண்ணுதுன்னா அவன் காலை சுற்றிக்கிட்டு அவனுக்கு ஒரு கொடை பிடிச்ச மாதிரி நிற்கிது. இதை பார்த்து அந்த சாமியார் கூட அதிர்ச்சி ஆயிடுறான். இப்போ அந்த பையன் என்ன பண்ணுறான்னா அந்த ஊர் மக்கள்லாம் அந்த பையன் பேச்சை கேட்டு அமைதியாக இருந்துடுறாங்க. இப்போ அந்த பையனுக்கும் அந்த சாமியாருக்கும் சண்டை நடக்க ஆரம்பிக்குது.